தண்ணி.
Hi guys, so this is day 2 in Jaipur. So இன்றைக்கி வந்து நிறைய பிளேசஸ் பார்க்க போகிறோம். பட் இன்றைக்கி ஹோலின்றதுனால few places are close, but still we will cover maximum. And first thing பார்த்தீங்கன்னா ஜல்மஹால் இதுதான் on my back. Yeah, this is inside, this is present in between the lake. So இது வந்து நம்ம உள்ளே போக முடியல. பட் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பேசேஜ் இருக்குது. இந்த பேசேஜில் பார்த்தீங்கன்னா 12 ஓ கிளாக்லேருந்து, ஐ மீன் ஆஃப்டர்நூன் 12 ஓ கிளாக்லேருந்து நைட் 10 ஓ கிளாக் வரைக்கும் ஒரு மார்க்கெட் மாதிரி, ஒரு நம்ம ஊர் சந்தை மாதிரி போடுவாங்க. எல்லா like leather items, dresses, food items, so எல்லாமே இருக்கும் இங்கே. ஸோ அதை இன்றைக்கி ஈவினிங் முடிஞ்சால் நான் கவர் பண்ணுறேன், இன்னொரு வீடியோவில் போடுறேன். மற்ற பிளேசஸ் எல்லாமே நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஓகே, அண்ட் இங்கேருந்து இதுக்கு முன்னாடி வந்து இங்கே போட்டிங்கில் உள்ளே போயிட்டு நம்ம அந்த ஜல்மஹால் உள்ளே போகிற மாதிரி இருந்துச்சு. பட் இப்போ வந்து அது கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிட்டாங்க. So no tourist is allowed inside ஜல்மஹாலாம். இங்கேருந்து வியூ பாயிண்ட்டில் தான் நம்ம பார்க்க முடியுமா ஜல்மஹாலை? Because ஏன்னா தண்ணி ட்ரெயின் ஆகிற ரீசனா, இல்லைனா வந்து பில்டிங் வீக் ஆகிற ரீசனான்னு தெரியல.
யாரும் not allowed.
சூப்பராக இருந்திருக்கும்ல போட்டில் வந்து கூட்டிகிட்டு போய்விட்டு. ஆக்சுவலி நான் நிறைய வீடியோஸ் பார்த்தேன் இதுக்கு முன்னாடி யூடியூப்பில். போட்டில் வந்து உள்ளே போகிறாங்க நிறைய பேர்.
அம்மா, அதான் என்ட்ரன்ஸ், போட்டுடைய என்ட்ரன்ஸ்.
அதுதான், அதோ அந்த இடத்துல தான் போட் என்ட்ரன்ஸ் போல், ஸ்டெப்ஸ் இருக்குது.
அம்மா, பாப்பா போட்டோட என்ட்ரன்ஸ் அதுதான்.
பட் நைஸில் தண்ணிக்கு நடுவில் எப்படி கட்டியிருப்பாங்களோ
இது எதுக்கு ஸ்டாப் பண்ணாங்க?
பார்க்கலாம். ஓகே, அண்ட் இங்கேருந்து நீங்கள் ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம் ஜல்மஹால் கிட்ட.
ஆக்சுவலாக வந்து என்ன இல்லை, ஆக்சுவலாக என்ன ஆயிடுச்சுன்னா 2 இயர்ஸ்க்கு முன்னாடியே வந்து ஏதாவது போட் வந்து ஃப்ளாப் அதான் கீழே வந்துச்சான். 2 இயர்ஸ் முன்னாடியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க உள்ளே போகிறதுக்கு.
Okay okay okay
நம்ம யூடியூப்ல வீடியோ பார்த்து 2 இயர்ஸ் முன்னாடி எடுத்த வீடியோ போல இருக்குது. அவங்க உள்ளே போய் போட்டில் போகிற அதான் அவங்க கிட்ட கேட்டேன், இந்த லோக்கல் பீப்புள் கிட்ட.
okay okay okay. ம்
அவங்க என்ன சொன்னாங்க, 2 இயர்ஸ் முன்னாடியே வந்து போட்டை வந்து ஃப்ளாப் ஆனதுக்கப்புறம் அதெல்லாம் உள்ளே அலோவ் பண்ணுறது இல்லையா கவர்மெண்ட்.
ம் ம் இன்னைக்கு ஃபுல்லாக இந்த மாதிரி ஹோலி செலிப்ரேட் பண்ணுறவங்களும் நிறைய பேர் பார்க்கலாம். பார்த்து பத்திரமா இருக்கணும், நம்ம மேலே கலர் அடிக்காத வரைக்கும் ஓகே.